என் மோசு டேஷு போடா டேய் போடா, உங்க அம்மா கிட்ட போய் ஆட்டுற போடா, என்ன வேணா போய் ஆட்டு போ. உன்னை பெத்தா இல்ல போ, அங்க போய் செய் போ, என்ன பண்றிய போ. ஆள் என் மூஞ்சியும் பாரு வந்துட்டான். உங்க அம்மா தானே அந்த சிலுக்கு, அங்க போய் குலுக்கு போ. எத்தனை மணி வரைக்கும் லைவ் இருப்பேனா? I think எப்படியும் இப்போ ஒரு பத்து நிமிஷத்துல க்ளோஸ் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு வரலாம்னு நினைக்கிறேன். போய் டீ குடிச்சிட்டு கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு அப்புறம் வரலாம்னு நினைக்கிறேன். அப்படியே ட்ரெண்டிங் டேஷு போடா டேய் போடா. இங்க என்ன அப்படியே ஸ்ட்ரெக் ஆகி நிற்கிது, கமெண்ட்ஸே காணும். அடா பாவீங்களா, ஒரு கம்நாட்டி கூட நல்ல கமெண்ட் போடலடா டேய். எல்லாமே டைம் அவுட் அவனாவே கொடுத்துருக்கான்டா. அடா பாவீங்களா, இவ்வளோ கமெண்ட் அந்த இதுதான் அது என்னது யூடியூபே இது பண்ணிடுறல, அவ்வளோ கமெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. ஏன்னா பண்ற மொத்த டேஷ் ஓலியுமே இப்படிதான் போட்டிருக்காங்க கமெண்ட். அவ்வளோ அதே தான் அவங்களுக்கு அதான் வேலையே. அதில் சரவணகுமார்னு ஒரு டேஷ் இருக்கான். அவங்க அம்மா ஊர் மேல போய் தான் அவனையே பெத்தாங்க, அது வேற விஷயம். அவங்க அம்மா இவனுக்கு பயந்துக்கின்னு அக்கம் பக்கம் போய் படுத்துக்கிறாங்க, அது வேற விஷயம். இவனுக்கு பிறந்த பொண்ணுமே இப்ப இவனை பார்த்து பயப்படுது. அவ்வளோ ஒரு அரக்கான்னு வச்சுக்கேன். அப்படி ஒரு டேஷ் இங்க திரியிறான், நம்ம லைவ்ல இருக்கான். போடா டேய் போங்கடா டேய், உங்க அம்மா கிட்டே போங்கடா. Thank you வணக்கம்டா மாப்பிள்ள Tamil brother, thank you so much like போட்டதுக்கு. நான் தான் அக்கா டைம் அவுட். நீங்க டைம் அவுட் கொடுத்தீங்களா? எப்படி டைம் அவுட் கொடுத்தீங்க வேலன்? உங்ககிட்ட எங்க இருக்கு ஸ்பேனரு? டாடி இவர் டைம் அவுட் கொடுத்துருக்காரா? வேலவன் சொல்றாரு. ஹாய்ப்பா. போட்டு போங்கடா டே, டேஷுக்கு பிறந்தவங்க போடா. ஃபேக் ஐடி ரிப்பீட்டு, சரவணனுக்கே ரிப்பீட். அவன் போடுற கமெண்ட் எல்லாம் அவங்க அம்மாவே ரிப்பீட்டு. இங்க ட்ரெண்டிங்ல ஒரு டேஷ் போடுற மாதிரி அவனுக்கு ரிப்பீட்டு. போடா டே போடா. Thank you Manivel brother, thank you. Arul Anbu brother கரெக்டா சொன்னீங்க. அவர் இருக்காரு, இங்கதான் இருக்காரு.
டேஷுக்கு பிறந்த டேஷுங்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் பதில் கிடையாதுடா. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தம்பி, நீ சாப்பிட்டியாப்பா? யார் மரியாதை பேசுறாங்க அவங்க மட்டும் தான்டா பதில். போங்கடா டேஷுங்களா. வாங்க எஸ்கே, வந்துட்டீங்களா உள்ள? ஒழிஞ்சான் அலெக்சி அப்படிதான்டா இருப்பா தம்பி, இருக்கானுங்க மொத்த பயல்வழியும் டேஷ். எந்த மணிக்கு வருவீங்க லைவுக்கு போயிட்டு? கண்டிப்பா பதினோரு மணிக்கு வருவேன். பதினொன்னுல இருந்து பதினொன்றரைக்குள்ள வருவேன். ஒரு லைவை கட் பண்ணனா. அப்படி இல்லைன்னா ஸ்டில் கண்டினியூஸா பதினொன்றரை வரைக்கும் இருப்பேன். இருந்தா கண்டினியூஸா பதினொன்றரை, இல்லைன்னா பதினோரு மணிக்கு மேல வருவேன். எப்ப தூக்கம் வருதோ அப்ப போயிடுவேன். இதுதான் டைம். ஓகேவா வேலவன்? ஏன்டா டேஷு கோவைய அக்கான்னுவ, அதே வாயில அசிங்க அசிங்கமா போடுற. உன் அக்காவை அப்படிதான் கூப்பிட்டு பழகுறியோ என்னமோ, என்ன ஜென்மமோ நீலாம். டாடிமா, கோவை ஃபவுண்டேஷன் சவுத்துன்னு இருக்குமா, அந்த ஐடியை ஞாபகம் வச்சுக்கோமா. அப்புறம் நான் போட்டு பாடுறேன் அவனுக்கு. அவனுக்கு சேனல் இருக்கு. பயங்கர மோசமா கமெண்ட் போடுறான்டா அவன்.
யாரு?
என்னத்த கேப்ஷன் என்ன வச்சிருக்காங்க சுமி? என்னமோ படம்.
சுமி, கோவை ஃபவுண்டேஷன்
ஆ டாடி. ஆமா,
ஃபுல்லா.
ஃபவுண்டேஷன் கோவை.
ஃபவுண்டேஷன்.
ம், அதான் இங்க பாரு, கோவை.